Welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து மைசூர் போண்டா செய்கிறதுக்காக எடுத்துருக்குறேங்க. ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துருக்குறேன். ஒரு கப்பு தயிர் எடுத்துருக்குறேன். இப்போ தயிரை ஊற்றிக்கலாம். தயிர், இப்போ சோடா உப்பு கொஞ்சம் ஒரு சிட்டிகை, இப்போ பெருங்காயம், ஜீரகம் கொஞ்சம், இப்போ உப்பு கொஞ்சம், அதுக்கு தேவையான உப்பு, பச்சை மிளகா ஒன்றே ஒன்று அரிஞ்சிருக்கிறேன், இஞ்சி கொஞ்சமாக, வெங்காயம், இது மட்டும்தான், அதுக்கு மேலே வேணாம். கொத்தமல்லி தழை, கறிவேப்பிலை. இப்போ இதை நல்லா இது பண்ணிக்கலாங்க. இப்போ மைதா மாவு போட்டுக்கலாங்க. இந்த தயிர்லேயே சரியாக போயிடுத்துன்னா போட்டோம், பத்தலைன்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம போண்டா போடக்குள்ள உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இல்லைனாக்கா அப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறணுங்க. எண்ணெய் காஞ்சிடுத்துங்க. மிதமான தீயில் தாங்க இருக்கணும். இப்போ நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்குது. உப்பு நம்ம போட தேவையில்லை. அரை மணி நேரம் ஆயிடுது. இப்போ எடுத்துக்கலாம். வெந்துடுதுங்க போண்டா. சின்ன சின்னதாக தான் போட்டிருக்கிறேன். டீ கடை போண்டா மாரி பெருசு பெருசாக போடல நான்.
வட்டிப்பட்டி வாமா, எங்க போகலாம்? நல்லா எனக்கு சமையல்.
எங்கே இருக்குது?
மைசூர் போண்டா ரெடி ஆகிட்டுங்க. இப்போ வந்து நான் இதுக்கு மிளகு போடவே இல்லை. மிளகு போட்டாக்கா பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் மிளகு போடலை. இதுக்கு வந்து பருப்பு இல்லாத சாம்பார் வச்சுருக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா நல்லா அரை மணி நேரம் ஊறவே நல்லா இருக்குது பாருங்கள். டீ கடை போண்டா விட மெயினாக இருக்குது பாருங்கள். இதை மாதிரி தான் இருக்கணும். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.